மறைந்த குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் மணிமண்டபத்தை திறப்பதற்கு பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் யோக்கியதை இல்லை என்று Dindugal Leoni தெரிவித்துள்ளார். சிவகங்கையில் திமுக தலைவர் கருணாநிதியின் தொண்ணூத்தி நாலாவது பிறந்தநாள் கூட்டம் திமுக சார்பில் நடத்தப்பட்டது. அதில் பட்டிமன்ற பேச்சாளர் திண்டுக்கல் ஐ லியோனியின் pattimandram மும் இடம்பெற்றது. அதில் பேசிய லியோனி, மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமிற்கு மத்திய அரசு சார்பில் கட்டப்பட்டுள்ள மணிமண்டபத்தை பிரதமர் மோடி மற்றும் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆகியோர் திறந்து வைக்க யோக்கியதை அற்றவர்கள் என்று கூறினார்.
நரேந்திர மோடி இருக்கக்கூடிய பிஜேபி கட்சிக்கும் கூவத்தூர் பழனிசாமியின் அதிமுகவுக்கும் அப்துல் கலாமினுடைய மணிமண்டபத்தை திறப்பதற்கு யோக்கியதே இல்லாத ரெண்டு கட்சி. காரணம், ஜெயலலிதா அவர்கள் அப்துல் கலாமையும் இறந்த போது அவருக்கு அஞ்சலி செலுத்த வர துப்பில்லாத ஒரு தலைவி. சென்னை ஏர்போர்ட்ல வச்சிருக்காங்க அவருடைய உடலை. அப்போ கூட அந்த போயஸ் தோட்டத்திலிருந்து வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தி இருக்கலாம். ஆனா ஜெயலலிதாவுக்கு என் அப்துல் கலாமுக்கு அஞ்சலி செலுத்த வர தவறிய அந்த அதிமுக கட்சிக்கு என்ன யோக்கியதை இருக்கு மணிமண்டபத்தை திறக்க?